Hi, welcome to Lakshu. நான் உங்கள் Lakshu. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, வழக்கம் போல் ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். என்னன்னா, பூசலாரோ அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு பெரிய சிவன் பக்தர். அவர் என்ன பண்ணார், சிவனுக்காக ஒரு ஆலயம் எழுப்பணும் அப்படின்னு நினச்சார். ஆனால் அதுக்கு அவர்கிட்ட அவ்வளோ வசதியோ பொற்காசுகளோ இல்லை. அதனால் அவர் அதை மனசில் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். இதில் ஒரு பக்கம் இருக்க, காஞ்சிபுரத்தில் மன்னர் ஒருத்தர், அவரும் அதே மாதிரி ஆலயம் கட்டலாம் அப்படின்னு நினச்சார். ஆனால் பூசலார் மன்னரோட சிறப்பாக கட்டுறாரு. அது அவர் டெய்லியும் அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் திண்ணையில் உட்காந்து தியானத்தில் அந்த கோயிலை கட்டிகிட்டு இருக்கார். இப்போது பொருளுக்கு மண் கல் அதெல்லாம் எடுத்துட்டு காசு இப்போது பொற்காசுகள் அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அதெல்லாம் இருக்குது, ஆள் இருந்தால் தானே கோயில் கட்ட முடியும். அதனால் ஆளுகளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாரு. இப்போது அதுக்கு இடம் வேணும்ல, இடம் இருந்தால் தானே கோயில் முடியும். அதனால் இடம் நல்ல இடமா பார்த்து இடத்தையும் குறித்து வச்சுக்கிட்டாரு. இப்போ என்ன, கோயில் கட்டுறது தானே. இப்போது மன்னரோடையும் பூசலாரோடையும் சேர்ந்து நம்மளும் கோயில் கட்ட போகிறோம், வாங்க கட்டலாம். இப்போ பூசலார் இடம் பொருட்கள் எல்லாமே செஞ்சுட்டார்ல, இப்போ கோயில் கட்டுறோம் வாங்க. இப்போது வெளி பிரகாரத்தையும் உள் பிரகாரத்தையும் ரொம்ப அழகாக கட்டியாச்சு. இப்போது மூலஸ்தானத்தையும் கட்டி முடிச்சாச்சு. ஆனால் மெயின் என்ன, சிவன் சிலை தானே, அதை எப்படி சிறப்பாக செய்யணும்? அதுக்காக பூசலார் என்ன பண்ணுறாரு, ஒரு சிறப்பான சிற்பியை கூப்பிட்டு அந்த சிவன் சிலையை அழகாகவும் நேர்த்தியாகவும் செஞ்சு முடிக்கிறாரு. இப்போது கோயில் கட்டியாச்சு. அப்புறம் என்ன, இதாங்க கதையில டேர்னிங் பாயிண்ட்டே. ரெண்டு பேரும் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குடிக்கிறாங்க பஞ்சாங்கத்தை எடுத்து. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே தேதியை தான் குறிச்சிருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஊரில் இருக்க எல்லாரையும் கூப்பிடணும், நிறைய ஐயர்லாம் கூப்பிட்டு செய்யணும், மாலையை கட்டணும், அப்புறம் வாழை மரம்லாம் வைக்கணும், எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணணும். அதெல்லாம் நினச்சிக்கிட்டே ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. இப்போது நம்ம சிவபெருமான் என்ன செய்கிறாரு, மன்னரோட கனவுல போய், தம்பி நீயும் கோயில் கட்டியிருக்கதான், இருந்தாலும் நான் பூசலாரோட கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறேன், நீ உன்னோட கும்பாபிஷேகத்தை இன்னொரு நாள் வச்சுக்கவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டாரு. அதை கேட்ட மன்னருக்கு என்னது, நம்மளை விட இன்னும் நல்லா பெருசாக யார் கோயில் அப்படி கட்டியிருக்கிறது, போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு போகிறாரு. இப்போது பூசலாரோட ஊருக்கு மன்னரும் கிளம்பி போகிறார். இப்போது அங்கே இருக்கவங்கள்ட்டெல்லாம் பூசலாரோட கோயில் கட்டுறாராமே, அது எங்கே இருக்குது அப்படின்னு. பூசலாரா கோயிலா, பூசலாரா கோயிலா அப்படின்னு மன்னருக்கும் இப்போ கன்ஃபியூஸ் ஆகி பூசலாரா கோயிலா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது மன்னர் கண்டுபிடிச்சிட்டாரு பூசலாரை. இப்போது நீங்கள் தானே பூசலார் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தான் பூசலார், நீங்கள் ஏதோ கோயில் கட்டுறீங்களாமே. கோயில் ஆமாம் அப்படின்னு அவரு குழம்பி போய் சொன்னார். ஆ வாங்க அந்த கோயிலை போய் பார்க்கலாம் அப்படின்னு. பூசலாருக்கு என்ன சொல்கிறாருன்னு தெரியல, மனசுல எல்லாம் கோயில் கட்டினேன் அப்படின்னு. இல்லை சிவன் சொன்னார், நீங்கள் ஏதோ கோயில் கட்டி அதை கும்பாபிஷேகம் வச்சுருக்கீங்களா, அதுக்கு தான் சிவன் வருவாரா, நான் வச்சுருக்க கும்பாபிஷேகத்துக்கு சிவன் வரமாட்டேன் அப்படின்னு என் கணவனை சொன்னார் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட பூசலாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தேம்பி தேம்பி அழுகிறாரு. ஏன்னா அவரோட மனசில் கட்டின கோயிலுக்கு சிவன் வராரு. இப்போது சிவன் நினச்சா எங்கே வேணாலும் போக முடியும்ல, ஆனால் பூசலார் அவரோட மனசில் நினச்ச கோவிலுக்கே போகிறாரு பாருங்க. இப்போது பூசலார் ஆசைப்பட்ட மாதிரியே ராஜாவும் சிவனும் பூசலாரும் 3 பேருமே சேர்ந்து அந்த கும்பாபிஷேகத்தை ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. இதுல இருந்து என்ன புரியுது, சிவன் பூசலாரோட பக்தியை இந்த உலகத்துக்கே தெரியணும் அப்படின்றதுக்காக செஞ்ச திருவிளையாடல் தாங்க இது.